வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பழவேற்காடு மீனவன். இன்றைக்கி நாங்கள் மிதவை லைன் தொழில் பண்ண வந்திருக்கோம். மிதவை லைன் எந்த மீனுக்குன்னா பரலா, அப்புறம் மயிலங்கோலா, சூறா, அந்த மாதிரி மீன் இப்போ நிறைய கிடச்சிட்டு இருக்குது. அதுக்காக தான் இப்போ தொழில் பண்ண வந்திருக்கோம். லைன் விட்டுருக்கோம். இப்போது ஒரு 4-5 கட்டை ஒன்றா இருக்குது. 4-5 கட்டை ஒன்றா இருந்தாலே ஒன்று பரலா, 4-5 பரலா ஒன்றா இருக்கணும். இல்லாட்டி மயிலங்கோலா அந்த மாதிரி மீன் தான் இருக்கும்.
பண்ணா
இப்போ
சின்ன மீன் வருது, சின்ன பூங்கல் ஒன்று வந்திருக்கு. இன்னும் மீன் மேலே கிளம்பல, என்ன மீன் தெரியல. அநேகமாக மயிலங்குளம் தான் இருக்கணும்.
போடுறா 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 போடுறா.
அது சும்மா வந்து ஏறிங்க. இது
சும்மா வந்து தெரியும்.
ஓரத்து ஓடாரு அந்த மீனை. வரல. ஏய்டா, ஸ்பூன் இருக்குதா?
இல்லை மீன்
ஏய், ஸ்பூன் தான் பண்ணு வாசி போகுது. எப்படி இல்லை?
தூணில் தான் இருக்கும்.
உர்றா உர்றா உர்றா. மாதிரி வீடு அதுங்கிற மாதிரி கரெக்டா. இவரு அப்பு குடி பார்த்தா சொன்னீங்க, மீன் அதுவும் இருக்குது எங்கேயோ. அடுத்த தூக்கி போட மீன், ஓட தூக்கி போட அந்த மீனை. டப்ஸ் பண்ண சரி சந்திரன். மீன் அடுத்து பண்ண அடுத்து தூக்கி அந்த பக்கம் போட்டு ஓட. சின்ன மீன் தானே இது கூட, எவ்வளோ பெரிய மீன் கூட சைடுல வந்து மீன் ஒண்ணு ஓட பை.
இந்த ஒரே இடத்துல 3 மீன் வந்தது. ஒரு பூங்கல், ஒரு மயிலங்கோலா, ஒரு பரலா கிடச்சிருக்கு. இப்போ பண்ணு பற்றிட்டு இருக்கோம். இப்போ என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு வரிசூரை வந்திருக்கு. பொதுவாகவே சூற மீன் வகையை பார்த்தீங்கன்னா தூண்டில் விழுந்த கொஞ்ச நேரத்துலேயே செத்துடும். இப்போ இந்த மீன் செத்து தான் வந்தது. இப்போ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து அப்புக்குட்டின்னு சொல்லுவோம். அப்புக்குட்டின்னா பெரிய பெரிய மீனுங்களோட ஒட்டின்னு போவோம். இது அட்டனும் சொல்லுவாங்க. இந்த மீன் எந்த யூஸுமே கிடையாது. சமைச்சு சாப்பிட்டா புட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் சாப்பிட பழக்கம் இல்லை. பொதுவாக பண்ண பத்தும் போதே மீன் பதைக்கிறதை வச்சு இந்த மீன் சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனால் சூற மீன் வந்தால் மட்டும் அதிகபட்சம் செத்து தான் வரும். அது ஒன்றுமே தெரியாது, ஏதோ வெயிட்டாக வருது, அது மட்டும் தான் தெரியும். அப்படி வரும்போது கண்டுபிடிச்சினா இது சூரிய தான் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ஒரு வயசூரை தான், இதுவும் செத்து தான் போய் வந்திருக்கு.
ஆண்ட அதான் அது அந்த பக்கம். அதான் வலிச்சு போக சொல்லி அந்த பக்கம் தான் வலிச்சு முடிச்சேன். இந்த பக்கம் வலிச்சுதா? வலிச்சு போக சொல்லி அந்த பக்கம் தான் வலிச்சு முடிச்சு.
இந்த இடத்துலையும் ஒரு 2-3 கட்டை ஒன்றா இருக்குது. ஒன்று மயிலங்குளவாக இருக்கணும், இல்லை 4-5 பரலாக ஒன்றா மாட்டியிருந்தால் அந்த மாதிரி கட்ட மாட்டோம். என்ன இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் மீன் தெரியல, பற்றிட்டு வந்துட்டு இருக்கேன்.
இப்போ வரதெல்லாம் பரலா போல் இருக்குது. கண்ணுக்கு ரெண்டு பரலா தெரியுது. கீழே ரெண்டு பரலா இருக்குது. அது அந்த பக்கம் இருக்குது, தெரியல சரியா.
ஓட விடாத, சின்ன பரம் தானே, ஓட விடாத.
இந்த இடத்துல மூணு பரலா மீன் ஏற்றிட்டோம். இன்னொரு பரலா தண்ணியில் இருக்குது. அது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அதான் பற்றிட்டு இருக்கேன் இப்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பார்த்து மிக்க மிக்க நன்றி.